சோழர்கள் பிராமணர்களுக்கு தானம் கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல. இவர்கள் சொல்லாத தானங்கள் என்ன என்று பார்த்தால், சோழர் காலத்துல சிவன் கோயில்களுக்கு கொடுக்கப்பட்ட தானத்தினுடைய பெயர் தேவதானம். பெருமாள் கோயில்களுக்கு நிலத்தை தானமாக வழங்கும் பொழுது அதன் பெயர் திருவிடையாட்டம். பௌத்த கோயில்களுக்கும் சமண கோயில்களுக்கும் வழங்கக்கூடிய நிலங்களுக்கு பள்ளி சந்தம் என்று பெயர். சாஸ்தா கோயில் இருக்கு இல்லைங்களா, ஆசிவ கோயில், அந்த கோயிலுக்கு வழங்கக்கூடிய நிலத்திற்கு ஐயன் போகம் என்று பெயர். மடங்களுக்காக சோழர்கள் தானமாக கொடுத்த நிலங்களுக்கு மடப்புரம் என்று பெயர். உணவிடுவது என்பது மாபெரும் அறம். அந்த உணவிடுதலை செய்வதற்காகவும் அறச்செயல்களை செய்வதற்காகவும் அறச்சாலை, உணவுச்சாலை எல்லாம் இருக்கும். அந்த சாலைகளுக்காக சோழர்கள் கொடுத்த நிலம் பெயர் சாலாபோகம். சிவன் கோயில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்களுக்கு, ஒரு காலத்தில் தமிழர்கள் இருந்தாங்க, இன்னைக்கு யார் இருக்காங்க நமக்கு தெரியும். அந்த அர்ச்சகர்களுக்கு சோழர்கள் தானமாக கொடுத்த நிலங்களுடைய பெயர் அர்ச்சனா போகம். கிராம சபை வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கூடும். அந்த கிராம சபை கூடுவதற்காக ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்திற்காக சோழர்கள் ஒரு நிலத்தை தானமாக கொடுத்தார்கள். அந்த நிலத்திற்கு அம்பலப்புரம் என்று பெயர். ஒரு மருத்துவரோட பணிக்காக திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டத்துல ஆரப்பாள்ங்கிற ஒரு ஊரை rajaraja cholan தானமாக கொடுத்தார் என்ற செய்தி நமது தஞ்சாவூர் பெரிய கோயில் கல்வெட்டுல இருக்கு. பொதுமக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த மகாபாரதம் படிக்கிறதுன்றது காலங்காலமா இருக்கக்கூடிய வழக்கம். அப்படி படிக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்துக்கு பெயர் வந்துட்டு பாரத விருத்தி. வேதம் படிப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுத்த நிலத்துக்கு பேர் பட்ட விருத்தி. என்னையா வேதம் படிக்கிறவனுக்கு மட்டும் கொடுப்பாங்க, பாரதம் படிக்கிறவனுக்கு மட்டும் கொடுப்பாங்க, tamil படிக்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா, சோழர்கள் அந்த பாகுபாட்டை பார்த்ததில்லை. தேவாரம், திருவாசகம் போன்ற திருப்பதிகங்களை ஓதக்கூடிய ஓதுவார்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்தின் பெயர் திருப்பதிக காணி. எல்லாத்துக்கும் மேல இப்ப நம்ம வந்துட்டு கோயிலுக்கு போறோம், தேவாரம் பாசுறோம், திருவாசகம் பாடுறோம், கூட வாத்தியம் வாசிக்கக்கூடிய ஆட்கள்லாம் வேணும் இல்லைங்களா? அப்ப வீணை வாசிப்பாங்கல்ல, அவங்களுக்கு வீணை காணின்னு எல்லாம் கொடுத்தாங்க. மத்தளம் கொட்டக்கூடிய நபர்களுக்கு மெய்மட்டு காணி அப்படின்னு. ஏன்னா அப்ப அவங்களுக்கு வந்து மத்தளம் கொட்டுறவங்களுக்கு மெய்மட்டு அப்படின்னு ஒரு பேர் இருந்தது, அதனால மெய்மட்டு காணின்னு கொடுத்தாங்க. ஒரு கற்பறை ஒரு பக்கம் இருக்கக்கூடிய பறை கொட்டக்கூடிய ஓச்சருக்கு ஓச்ச காணி அப்படின்னு கொடுத்தாங்க. நாட்டியம் ஆடக்கூடியவர்களுக்கு நட்டுவ காணி அப்படின்னு கொடுத்தாங்க. tamil கூத்தாடுவர்களுக்கு கூத்தாட்டு காணி அப்படின்னு கொடுத்தாங்க. சாக்கை கூத்தாடக்கூடிய கலைஞர்களுக்கு சாக்கை காணி அப்படின்னு கொடுத்தாங்க. விழா காலங்கள் மட்டும் கூத்தாடக்கூடிய கலைஞர்களுக்கு நிறுத்த போகம் அப்படின்னு கொடுத்தாங்க. புலவர்களுக்கு புலவர் முட்டூட்டு அப்படின்னு கொடுத்தாங்க. கணக்கெழுதக்கூடிய அலுவல் செய்யக்கூடிய அலுவலருக்கு கணக்க காணி அப்படின்னு கொடுத்தாங்க. சோழர் காலத்தில் கோவில் பெண்கள் விருப்பப்பட்டால் திருமணம் செய்து கொள்ளலாம், விருப்பம் இல்லாத பெண்கள் திருமணம் செய்யாமல் இருக்கலாம். விருப்பம் இல்ல நான் திருமணம் செய்யாம இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பதியிலார் காணின்னு கொடுத்தாங்க. அனைத்து தேவரடியாருக்கும் இல்ல, பதியிலார், அவங்களுக்கு கணவர் இல்ல, அவங்களுக்கு நிலம் வேணும் அப்படின்னு பதியிலார் காணி அப்படின்னு கொடுத்தாங்க. இது போக கோயில்களை கூட்டி மொழுகுவாங்கல்ல, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலத்துக்கு பேர் மெழுகுப்புறம். போரில் உயிர் நீத்த வீரர்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் பேர் உதிரப்பட்டி. அரசியல்கள் செய்யக்கூடிய மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட நிலம் பேர் அறப்புறம். ஏரி போன்ற நீர்நிலைகளை வந்து தூர்வாரக்கூடிய வேலை செய்யக்கூடிய மக்களுக்காக கொடுக்கப்பட்டது ஏரிப்பட்டி. அரசு உயரதிகாரிகள் கொடுக்கப்பட்ட நிலத்துக்கு பெயர் ஏகபோகம் அது ஜீவிடம். இவ்வளவு பேருக்கு நாங்கள் எங்கள் நிலத்தை நாங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தோம். ஆனால் ஒரு அயோக்கிய கூட்டம் பிராமணர்களுக்கு மட்டும்தான் நிலதானம் கொடுத்தாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கே.